வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் தபாலில் மூட்டையாக சென்றது. தமிழ்நாடு அறநிலையத்துறையின் கீழ் வரும் திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் 2 இளநிலை உதவியாளர்கள், ஒரு வசூல் எழுத்தாளர், ஒரு அலுவலக உதவியாளர், 4 காவலர்கள், ஒரு வேத பாராயணம் செய்பவர் மற்றும் ஒரு உதவி சுயம்பாகம் உள்ளிட்ட 10 காலி பணியிடங்களுக்காக கடந்த மாதம் கோயில் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. விண்ணப்பதாரர்கள் 30.12.2025 முதல் 30.1.2026 வரை விண்ணப்பங்கள் அனுப்ப அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் இன்று 30.1.2026 காலை 11 மணி அளவில் திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் திருவொற்றியூர் தபால் நிலைய ஊழியர் மூலம் விண்ணப்பங்கள் தபால்களாக மூட்டையில் கொண்டு சென்று ஒப்படைத்தார்கள். இதற்கிடையே கடந்த ஒரு மாத காலமாக நாள்தோறும் பல விண்ணப்பங்கள் தபால் மூலம் சென்றடைந்துள்ளது. இந்நிலையில் இன்று 30.1.2026 மாலை 5:45 மணி வரை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரவேற்கின்ற நிலையில் மேலும் விண்ணப்பங்கள் தபாலில் வரும் என தெரிகிறது. இதுவரை ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 10 காலி பணியிடங்களுக்காக திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் முகவரிக்கு நாள்தோறும் பலர் விண்ணப்பங்கள் அனுப்பியது திருவொற்றியூர் தபால் நிலையத்திலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்ததாக தெரிகிறது. திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு தபால்கள் மூட்டையில் சென்றதைக் கண்ட பக்தர்கள் ஆச்சரியமாக பார்த்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.